ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவ்வாறு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷம், மன்னிக்கு மேஷத்தில் இருந்துக்கிட்டு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சிம்மம், துலாம், தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்ர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களை கண்டிப்பாக தந்திருப்பார். அதாவது இந்த ராசிக்காரன் கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருக்கும். கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மம், சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டடான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஒரு உயர் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். துலா ராசிக்கும் அப்படி தான். கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு செல்வதோ, சில பேருக்கு கோர்ட் வரை கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ர பார்வை பார்ப்பதால் தந்தையுடன் மனோபேதம், தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர் போக முடியாமல் அவரை தடுப்பது, பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது, வாக்குவாதம் செய்வது, இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் ஐந்தாம் தேதி, அது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மேசராசியில் தான் செஞ்சிருப்பார். இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்புறம் இதில் வந்து இந்த சிம்மம், துலாம், தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது அந்த ஏமாற்றம் வந்து விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள், சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் சமீப காலமாக ஐந்தாம் இடத்தில் என்னும் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரகதியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்ததால் தனுசு ராசிக்காரர்கள் சில எதிர்மறை வினைகளை சந்தித்து கொண்டிருந்திருப்பார். இது நாள் வரை நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்காமல் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எட்ஜில் போய் அந்த நேரத்தில் வந்து அது ஃபெயிலியர் ஆயிரும். எவ்வளோ மன வருத்தம் இருக்கும். இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை தரக்கூடிய நிலை என்று தான் நாம் இங்கு சொல்ல வேண்டும்.
இங்கே இந்த வருகிற இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உங்கள் ராசிநாதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இவர் வக்ர நிவர்த்தி பெற்று வாழ்வின் உத்தமமான உங்கள் பாக்கியஸ்தானம், உங்கள் லாபஸ்தானம், உங்கள் ராசி இவை மூன்றையுமே அவர் பார்வையிடுகிறார். ராசிநாதன் ராசியை பார்ப்பது அதீத உத்தம நற்பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ மேஷராசி என்பது ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்தில் அந்த உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருப்பது குழந்தைகள் வகையில் ஒரு நல்ல ஆரோக்கியமான முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். விளையாட்டுத் துறைகளில் சிறந்து, ஏன்னா செவ்வாழை வீடு இருக்கனால விளையாட்டு இருக்கத்தான் செய்யும். வீர தீர செயல்களினால் தன்னுடைய தன்மையை மேம்படுத்திக் கொள்வார்கள். இதனால் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதற்கு பிறகு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்கள் தந்தை ஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்ப்பது, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் சிம்மத்தை பார்ப்பது என்பது பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அது கண்டிப்பாக இப்பொழுது இந்த நான்கு மாதங்களுக்குள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அந்த முடிவுகள் அறிவிக்கப்படும். சொத்துக்கள் உங்களை தேடி வரும். சம்மந்தமே இல்லாமல் எத்தனையோ வருஷம் கழிச்சு தேடி அலைஞ்சு, எப்பா எங்கெல்லாம்ப்பா உன்னை தேடுறது, உங்கள் அப்பாவோட ஒரு ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட இருக்குப்பா, வாங்கிப்பா, உன்னை தேடி தான் தன்னால் அலைஞ்ச திடீர் வரவு பண்ணக்கூடிய நிலைவுகள்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கு, சிலருக்கு நடப்பதற்கு தசாபுத்திகள் அனுசரியில் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. முன்னோர்கள் வழிபாட்டில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதில் ஒரு மேன்மை அடையக்கூடிய தன்மையும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதற்கு பிறகு உங்கள் லாபஸ்தானத்தை அது பார்க்கிறது. லாபம் என்று எடுத்துக்கொண்டால் இதனால் வரை வேலை செய்து கொண்டிருந்தோம், சுயமாக தொழில் செய்து நாமும் சம்பாதித்து நாலு பேருக்கு நம்ம வேலை கொடுத்து அந்த தொழிலாளர்களின் ஒரு ஆசீர்வாதம், ஒரு வாழ்த்துக்களை பெற்று நாமளும் வாழ்க்கையில் முன் முன் உய்ந்து வாழ்வோம் என்று ஒரு தன்மையை உங்களுக்கு அது உருவாக்கி கொடுக்கும். உய்வு பெற்று வாழக்கூடிய தன்மை உருவாக்கும். ஏற்கனவே தொழில் செய்தவர்களுக்கு, செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை, புது புது ஆர்டர்கள் வரக்கூடிய ஒரு தன்மை, ஒரு அக்ரிமெண்ட் ஒப்பந்தங்கள் ஏற்படக்கூடிய ஒரு புது ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு அதனால் வருமானம் பெருகக்கூடிய தன்மை, இவை எல்லாமே நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு.
பாக்கியத்தின் முயற்சி தானே பதினொன்று லாபம் என்று சொல்லக்கூடியது. அப்போ முன்னோர்களின் ஆசீர்வாதத்தினால் பெரியோரிடம் ஆசைகள் பெற்று, அப்பா இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வந்திருக்கு, நான் கையெழுத்து போட போகிறேன்ப்பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க பண்ணிவிட்டு அப்பாட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு பெற்றோர்களை வணங்கிவிட்டு குலதெய்வத்தை வணங்கிவிட்டு சென்றால் அந்த காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக அமையும். எல்லா வகையிலும் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. பல நாளாக இழுத்து கொண்டு கொண்டிருக்க ஒரு பணம் வரவு கண்டிப்பாக அந்த இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். உங்கள் ராசியை அந்த குரு பகவான் பார்ப்பது, ராசிநாதன் ராசியை பார்ப்பது ஒரு அதீத நற்பலன்களை தரும். முகத்தில் ஒரு தேஜஸ், ஒரு ஒளி, ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டாகும். உங்களுடைய வார்த்தைக்கு எல்லா இடங்களிலும் மதிப்புகள் கூடும். நீங்கள் பேசும் பேச்சிற்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும், ஒரு கௌரவம் ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மகான்களை சந்தித்து அவர்கள் மூலம் ஆசி பெறக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. குலதெய்வ வழிபாடு பொதுவாகவே அனைவருக்குமே குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் ஒரு அன்றாய கடமையான விஷயம்தான். உங்கள் உடல் ஆரோக்கியம் சீர்பெறும். சில பேருக்கு சுகர் கம்ப்ளைண்ட்லாம் இருக்கலாம், வயசுக்கு தகுந்தபடி சுகர் கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த சுகர் கம்ப்ளைண்ட் மாத்திரமல்ல, வேறு ஏதாவது வியாதிகள் உங்கள் உடம்பில் இருந்தால், ஏன் பூர்வீக தோஷங்களும் உண்டு. சில பேருக்கு பல பிரச்சனைகள் பரம்பரை பரம்பரையாக வரும். அந்த மாதிரி இருந்தால் அது கூட தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இந்த வக்ர நிவர்த்தி ஆன பிறகு இந்த நாலு மாதத்திற்கு கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் அனைவருமே கோதண்ட ராமரை வழிபடுவது மிகவும் சாலச் சிறந்தது. தனுஷ்கோடி, ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி செல்லும் வழியில் கோதண்டராமர் ஆலயம் இருக்கிறது. அதே சமயத்தில் திருபுல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் ஆலயத்தில் சயன ராமர் சன்னதி இருக்கிறது. இங்கு ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தீர்களே ஆனால் இந்த வக்ர நிவர்த்தி குரு இந்த நான்கு மாதத்திற்குள் உங்களை அமோகமான ஒரு வெற்றிகரமான இடத்திற்கொண்டு நிறுத்தி விடுவார். அப்பேற்பட்ட உன்னத தன்மையை நீங்கள் அடைவதற்கு அன்றாடம் நான் தொழும் எல்லாம் வல்ல இயேசுனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.